Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குயிக்காகவும் டேஸ்டியாகவும் ஒரு லஞ்ச் ஒரு 10 மினிட்ஸில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன லஞ்சுன்னு பார்த்துக்கலாம். அதில் என்னென்ன ரெசிபின்னு இப்போ பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து 10 சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை தழை ஒரு 10 கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சும் கொஞ்சம் புளியும் நம்ம போட்டுக்கலாம். அதுக்கடுத்தது 6 வரமிளகாய் அதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். தண்ணியெல்லாம் ஊற்றாமல் அரைச்சிடலாம். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம இதில் தேங்காய் வந்து ஒரு 1/4 மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கோம். அதையும் நம்ம இதில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் இதில் விட்டுடலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இந்த சட்னி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இது வந்து சாதத்துக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
அடுத்தது ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கோம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு 8 பூண்டு, கொத்தமல்லி தழை கொஞ்சம், அதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், அரை ஸ்பூன் அளவுக்கு ரசப்பொடி போட்டுக்கலாம். அதுக்கடுத்தது ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு 3 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி பழுத்ததை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். இதில் வந்து பெருங்காயம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இதில் போட்டுக்கலாம். இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். கடலெண்ணெய் ஒரு அரை ஸ்பூன் விட்டுட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த விழுது இதில் போட்டுடலாம். போட்டுட்டு அந்த மிக்சிலேயே ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டு நல்லா அலசி அதில் ஊற்றிடலாம். இதில் ஊற்றிட்டோம். இப்போது கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி எல்லாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்குள்ளே நம்ம சாதம் வச்சிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டோம். சாதம் வந்தோடனே நம்ம அரிசியை ஊற வச்சிட்டோன்னா கரெக்டாக அந்த ரசம் கொதிக்கிறதுக்குள்ளேயே நம்ம சாப்பாடு வச்சிடலாம். ரசம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து ஒரு பேன் வச்சுருக்கோம். ஆயில் 2 ஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்கோம். பெரிய வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம போட்டுக்கலாம்.
போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம்.
பாருங்கள், ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் போட்டுக்கலாம். மஞ்சள் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டோம். அடுத்தது இதில் பச்சை மிளகா வந்து ஒரு 6 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி இது கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் வதக்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு 4 முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். நம்ம வெளியே போயிட்டு வந்து ஒரு 1/2 அன் ஹவர் தான் இருக்குது. நம்ம லஞ்சு வீட்டிலையே ரெடி பண்ணால் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், 4 முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிட்டோம். இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம்.
பாருங்கள், நல்லா வதக்கி விட்டோம். இப்போ வந்து முட்டை நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து நம்ம இரும்பு கடாய் வச்சுருக்கோம். அதில் வந்து ஆயில் விட்டுருக்கோம். ஆயில் பாருங்கள் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வத்தல் போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், வத்தலும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வத்தலை எடுத்துடலாம். பாருங்கள், லஞ்சு நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். ஒரு 1/2 அன் ஹவர் இருந்தாலே போதும், நம்ம லஞ்ச் ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், சாதம், சட்னி, அப்புறம் முட்டை பொரியல், வத்தல், ரசம், தயிர், ஊறுகாய் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 1/2 அன் ஹவர் இருந்தாலே போதும், நல்ல டேஸ்டியான லஞ்ச் நம்ம ரெடி பண்ணிடலாம். சரி, நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.